Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம், என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை. ஸோ இந்த அக்ஷய திருதியில் தங்கம் மட்டும்தான் வாங்க முடியுமா? தங்கமே எங்களால் வாங்கக்கூடிய வசதி இல்லை. Don't worry. அதை விட மகத்தான ஒரு மூன்று பொருட்கள் நான் சொல்கிறேன். இதை வாங்கி வச்சிங்கனாலே உங்கள் வீட்டில் ரொம்ப சிறப்பான செல்வம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதை பற்றி விரிவான ஒரு விஷயம், அதாவது எப் எந்த டைம் வந்து இந்த அக்ஷய திருதியை ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. அதாவது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு கிழமை. ஸோ இந்த நாளில் காலையில் நாலு பதினேழுக்கு சித்திரை நட் சித்திரை மாதம் திருதியை நட்சத்திரத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மே பதினொன்று அதிகாலை ரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு இந்த திருதியை நட்சத்திரம் வந்து முடிவடையுது. ஸோ இந்த நாள் ரொம்ப முழுக்க, அதாவது பத்தாம் தேதி காலையில் ஆரம்பித்து அன்றைக்கி முழு நாளும் வந்து நீங்கள் டைமே பார்க்க தேவையில்ல, அந்த அளவுக்கு வந்து சுப முகூர்த்த நாட்கள். ஸோ இந்த நாட்களில் நம்ம அக்ஷயம் என்றாலே எல்லாருக்கும் தெரியும், பெருகுதல். நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் இந்த டைமில் எல்லாமே வந்து மல்டிபிள், அதாவது நிறைய வந்து பெருகிட்டே இருக்கும் அப்படின்றது சொல்லப்படுது. இந்த நாளில் வந்து தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம். தங்கத்துக்கு ஈக்குவலாக வந்து வெள்ளி, அதாவது சுக்கிரனோட உலோகம் சொல்லலாம் வெள்ளி. இந்த வெள்ளி பொருள் நீங்கள் வாங்கி வைத்தாலே தங்கம் ஆட்டோமேட்டிக்காக சேர்ந்துரும். ஸோ தங்கம் வாங்க முடியல வருத்தமாக இருக்குன்னா வெள்ளி வாங்கிக்கோங்க. அதுவும் என்னால் வாங்க முடியல அப்படின்றவங்களுக்கு மகாலட்சுமி வந்து எங்கேருந்து வந்தாங்க? பாற்கடல்லேருந்து வந்தவங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட தாய் வீட்டு சீதனமாக மகாலட்சுமி கல்லுப்பை தான் கொண்டு வந்ததாக சொல்லப்படுறது. ஸோ மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு பொருள்னா கல்லுப்பு. இது எல்லாராலையும் வாங்க முடியும். கல்லுப்பு வாங்கிக்கோங்க. விரலி மஞ்சள் அண்ட் பச்சரிசி, இந்த மூன்றுலேயும் வந்து மகாலட்சுமி வாசம் செய்யறதா சொல்லப்படுறது. இந்த மூணு பொருளை என்னால் வாங்கக்கூடிய வசதி இல்லைனாலும் நோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்லுப்பு மட்டுமாவது வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் காலையில் ஸ்நானம், அதாவது குளிச்சுட்டு ஏர்லி மார்னிங்கே வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பூ போட்டுட்டு இந்த பொருட்கள் நான் சொன்னேன்னா இதை வந்து பூஜை ரூமில் வச்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை நீங்கள் அம்பாள் கிட்ட வந்து கோரிக்கை வைக்கலாம். உங்களோட எல்லா கோரிக்கைகளும் அவங்க கேட்டு கட்டாயம் உங்களுக்கு நடத்தி வைப்பாங்க, ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கிறதுனால கட்டாயம் எல்லாருமே மெடிடேஷன் பண்ணுங்க. ஸோ இந்த அக்ஷய திருதி வாங்குறது மட்டுமா அப்படின்னா வாங்குறது மட்டும் இல்லை, பிஸ்னஸ், அதாவது ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்றவங்க இந்த நாளில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க புதுசாக ஆஃபீஸில் வந்து இந்த நாளில் தான் அவங்களோட கணக்கு வழக்கில் வந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பெருகும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுறதுனால இந்த நாளில் இந்த விஷயங்கள் செய்யலாம். அந்த அசட்ஸ், சொத்துக்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி சேல்ஸ் மட்டும் பண்ணிடாதீங்க. விற்கிறது இந்த மாதிரி நாளில் வந்து அக்ஷய திருதி நாளில் எதையும் விக் விற்பனையெல்லாம் செய்யக்கூடாது. நீங்கள் புதுசாக வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் அப்படின்னா இதோட ஸ்டோரி நம்ம பார்த்துக்கலாம். ஒரு சுருக்கமாக ஒரு ஸ்டோரி சொல்லிடுறேன்.
சிவபெருமான் வந்து என்ன பண்ண, உணவு பஞ்சம் காரணமாக அவருக்கு வந்து ரொம்ப பசி பசி பிணியினால பூலோகத்துக்கு அவர் வந்து பிச்சை எடுத்ததாகவும், அந்த நேரத்தில் அன்னபூர்ணி தேவி தோன்றி அவங்களோட அக்ஷய பாத்திரத்துலேருந்து சிவபெருமான் போதும் போதுன்ற அளவுக்கு வந்து உணவு வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுறது. ஸோ இந்த நாள் அவரோட பசியும் தீர்ந்து மக்களோட பசி பிணியும் தீர்ந்ததாகவும் சொல்லப்படுறது வரலாறுல. அது மட்டும் இல்லாமல் மகாபாரதம் ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்க வனவாசம் போகும்போது அவங்களுக்கு அக்ஷயம் என்ற பாத்திரம் வந்து வழங்கப்பட்டதாகவும் அவங்களோட உணவு அதுலேருந்து அவங்களோட பசியும் தீர்ந்ததாகவும் சொல்லப்படுறது. இது மட்டும் இல்லாமல் வாங்குறது மட்டும் ஏன் இந்த விஷயம் நான் சொல்றேன்னா, தானம் வழங்குறது ரொம்ப சிறப்பு. உங்களோட பல ஜென்ம பாவங்கள் இந்த அக்ஷய திருதி நாளே அன்னைக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானம் செய்யலாம். அல்லது அரிசி, பருப்பு இந்த மாதிரி பொருட்களாகவும் நீங்கள் தானம் செய்யும் போது உங்களோட பல ஜென்ம பாவங்கள் போகிறதாகவும் சொல்லப்படுறது. இது மட்டும் இல்லை, வாய் இல்லா ஜீவன்கள்லாம் நம்ம சொல்வோம் இல்லையா, பசுமாடு, பூனை, நாய், ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கூட உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருட்களை அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களோட பிளஸ்ஸிங்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளோட முன்னோர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க இறந்தவங்க அவங்களுக்கு இந்த நாளில் திதி கொடுக்கும்போது அவங்களோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும். ஸோ இந்த அக்ஷய திருதியை முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் எல்லாருமே வந்து கொண்டாடணுன்றது தான் என்னோட ஆசை. எல்லாருக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கணும். Thank you so much.